முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு முருங்கைக்காய் மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன் நான். இதை இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த சைஸ்க்கு. ஒரு மூணு பத்தை தேங்காய் பத்தை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதை நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. கேஸில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். எல்லாம் பொரியட்டும். ஒரு இது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம் இதோடு போட்டு வதக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். இதனுடைய பூண்டு போட்டுக்கலாம். இதுவும் அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டு வதங்கினா சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தான் வதங்கணும், வதங்கிடும். சரி, இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம். இது இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம முருங்கைக்காய் போட்டுக்கலாம். மூணு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் முருங்கைக்காய். இப்போ இதில் காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. பொரிச்ச குழம்பு காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். வேகட்டும் முருங்கைக்காய். திறந்து பார்க்கலாம். முருங்கைக்காயெல்லாம் வெந்துடுச்சு. கொஞ்சமாக புளி தண்ணி, நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க புளி தண்ணி போதும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். அந்த புளியோட வாசனை எல்லாம் போட்டோம். இப்போ திறந்து பார்க்கலாம். புளியோட வாசனை எல்லாம் போயிடுச்சு. முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு.
ஒரு அஞ்சு நிமிஷம் திறந்து வச்சு கொதிக்கட்டும். இப்போ கடைசியாக அரைச்ச தேங்காய் விழுத, சீரகமும் தேங்காவும் அரைச்ச விழுத இதில் ஊற்றிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொதி வரட்டும். முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஒரு அப்பளம் பொரித்து வச்சுன்னு இந்த முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு வச்சுன்னு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுப்பாங்க.